மகராசனம் முதற் பகுதி. முகம் மேல் நோக்கியவாறு மல்லாந்து படுத்துக் கொள்ள வேண்டும். கைகளை உடலுக்கு 45 டிகிரி கோணத்தில் வைத்துக்கொண்டு உள்ளங்கைகள் மேல் நோக்கியவாறு வைத்துக் கொள்ளவும். பெருவிரலும் ஆள்காட்டி விரலும் சேர்ந்தவாறு சின்முத்திரையில் வைத்துக் கொள்ளவும். மகராசனத்தின் முதற் பகுதியை நிறைவு செய்யும் வரை சின்முத்திரையிலேயே கையானது தொடர்ந்து இருக்க வேண்டும். நல்ல தெய்வீக ஆற்றல் உடல் முழுவதும் பாய்ந்து நிரம்பி சக்தியளிப்பதாக எண்ணிக்கொள்ளவும்.
நிலை 1. கால்கள் இரண்டும் குதிகால்களும் பெரு விரல்களும் ஒட்டி இருக்குமாறு வைத்துக் கொள்ளவும். பயிற்சி முடியும் வரை பாதங்கள் இணைந்த நிலையில் இருக்க வேண்டும். பிறகு தலையை வலதுபுறமாகவும் இடுப்பையும் கால்களையும் இடதுபுறமாகவும் திருப்ப வேண்டும். தோள்பட்டைகள் தரையில் இருந்து உயராதபடி கவனமாகவும் நிதானமாகவும் இப்பயிற்சிகளை செய்யவும். பிறகு சாதாரணமாக படுத்திருக்கும் நிலைக்கு வரவும். இப்போது தலையை இடது புறத்திலும் இடுப்பை வலது புறத்திலும் திருப்பவும். இப்படி ஒவ்வொரு பக்கமும் 3 முறை மாறி மாறி செய்யவும். தலையை வலதுபுறம் திருப்பினால் உடலை இடதுபுறமும், தலையை இடதுபுறம் திருப்பினால் உடலை வலதுபுறமும் திருப்ப வேண்டும். இதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம்.
நிலை 2. இப்போது முழங்கால்களை உயர்த்தி கால்களை மடக்கிக் கொள்ளவும். முழங்கால்களும் பாதங்களும் ஒட்டிச் சேர்ந்து இருக்க வேண்டும். இந்நிலையில் வலது பக்கம் இடது பக்கம் என 3 முறை உடலை திருப்பவும்.
நிலை 3. கால்களை நீட்டி வலது பாதத்தை இடது பாதத்தில் கணுக்காலுக்கு குறுக்கே வைத்துக் கொள்ளவும். இந்த நிலையில் கடந்த பயிற்சிகளில் செய்தவாறே வலது பக்கம் இடது பக்கம் என 3 முறை உடலை திருப்பவும்.
நிலை 4. இடது பாதத்தை வலது பாதத்தின் கணுக்காலுக்கு குறுக்கே வைத்துக் கொள்ளவும். பின்னர் முன் பயிற்சிகளில் செய்தவாறே வலது பக்கமும் இடது பக்கமும் 3 முறை மாறி மாறி உடலை திருப்பவும்.
நிலை 5. வலது குதிகாலை இடது கால் பெருவிரலுக்கும் அடுத்த விரலுக்கும் இடையில் வைத்துக் கொள்ளவும். பின் முன் பயிற்சிகளில் செய்தவாறே வலது பக்கமும் இடது பக்கமும் 3 முறை மாறி மாறி உடலை திருப்பவும்.
நிலை 6.
இடது குதிகாலை வலது கால் பெருவிரலுக்கும் அடுத்த விரலுக்கும் இடையில் உள்ளபடி வைத்துக் கொள்ளவும். பின் முன் பயிற்சிகளில் செய்தவாறே வலது பக்கமும் இடது பக்கமும் 3 முறை மாறி மாறி உடலை திருப்பவும்.
நிலை 7. இப்போது கை விரல்களை மடக்கி வைத்துக் கொள்ளவும். இரு கால்களையும் உயரத் தூக்கியவாறு வைத்துக் கொள்ளவும். பிறகு ஒரே சமயத்தில் வலது காலையும் வலது கையையும் முழுவதும் மடக்குவது, அதை மடக்கும்போது அடுத்த காலையும் கையையும் முழுவதும் நீட்டுவது என்ற முறையில் கால்களையும் கைகளையும் முன்னும் பின்னும் முழுமையாக நீள் வட்டத்தில் சுழற்றவும். 10 முறை இந்த பயிற்சியை செய்யவும். குதிகால் தரையில் படக்கூடாது. தலை தரையிலேயே இருக்கட்டும். பின் உடலை தளர்த்தி படுத்துக்கொண்டு அந்நிலையில் 1 நிமிடம் ஓய்வு எடுக்கவும்.
மகராசனம் இரண்டாம் பகுதி. நிலை 1. மகராசனத்தில் இரண்டாம் பகுதி குப்புறப்படுத்துக் கொண்டு செய்வதாகும். முதலில் கால்களை முழுமையாக நீட்டி குப்புறப்படுத்திக் கொள்ளவும். உடலுக்கு 45 டிகிரியில் கைகள் இரண்டையும் விரித்துக் கொள்ளவும். பெருவிரல்களும் குதிகால்களும் சேர்ந்திருக்க வேண்டும். வலது உள்ளங்கையை தரையில் படும்படி வைத்துக் கொள்ளவும். இடது உள்ளங்கை மேல் நோக்கி இருக்கும்படியாக புறங்கை தரையில் படும் விதமாக வைத்துக் கொள்ளவும். தலையை வலதுபுறம் திருப்பவும். இடது கன்னம் தரையில் படிந்திருக்க வேண்டும். உடலையும் வலதுபுறமாக திருப்பவும்.
அடுத்து தலையை இடதுபுறம் திருப்பி உடலையும் இடது பக்கமாக திருப்பவும். இப்போது வலது கன்னம் தரையில் படிய வேண்டும். பிறகு இடது உள்ளங்கையை தரையில் அழுத்தமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். வலது உள்ளங்கையை மேல் நோக்கி இருக்கும்படியாக புறங்கை தரையில் படும் விதமாக வைத்துக் கொள்ளவும். ஒவ்வொரு பக்கமாகவும் இந்த பயிற்சியை 3 முறை செய்யவும்.
இந்த மகராசன இரண்டாம் பகுதியில் முதல் 6 பயிற்சிகளில் தலை எந்த பக்கம் திரும்புகிறதோ அந்த பக்கத்தில் உள்ளங்கை தரையில் படும்படி வைத்துக் கொள்ளவும். எதிர்ப்புறத்து, அதாவது முதுகுப்புறம் உள்ளங்கையை மேல் நோக்கி வைத்துக் கொள்ளவும். தோள்பட்டை தரையிலிருந்து உயராதபடி கவனமாக மெதுவாகச் செய்ய வேண்டும். வலது பக்கம் முகம் திரும்பும்போது இடது கன்னம் தரையிலும் இடது பக்கம் திரும்பும்போது வலது கன்னம் தரையிலும் இருக்க வேண்டும். முழங்கை பகுதி கண்டிப்பாக தரையில் படிந்திருக்க வேண்டும்.
நிலை 2. கால்களை முழங்கால் வரையில் மடக்கிக் கொள்ளவும். பெருவிரல்கள் முதல் குதிகால்கள் வரை பாதம் இரண்டும் சேர்த்து இருக்க வேண்டும். முழங்கால்கள் பிரியாதிருக்க வேண்டும். முன் பயிற்சிகளில் செய்தது போலவே வலது பக்கமாகவும் இடது பக்கமாகவும் மாறி மாறி 3 முறை உடலை திருப்பவும். முறையாக கைகளையும் திருப்ப வேண்டும்.
நிலை 3. வலது கணுக்காலை இடது கணுக்கால் மீது வைத்துக் கொள்ளவும். முன் பயிற்சிகளில் செய்தது போலவே வலது பக்கமும் இடது பக்கமும் மாறி மாறி 3 முறை உடலை திருப்பவும். கைகளையும் கூடவே திருப்ப வேண்டும்.
நிலை 4. இடது கணுக்காலை வலது கணுக்கால் மீது வைத்துக் கொள்ளவும். கடந்த பயிற்சியில் செய்தவாறே வலது பக்கமும் இடது பக்கமும் மாறி மாறி 3 முறை உடலை திருப்பவும். கைகளையும் கூடவே திருப்பவும்.
நிலை 5. வலது கால் பெருவிரலின் அடுத்த விரலால் இடது குதிகால் பகுதியை பிடிக்கவும். இந்நிலையில் முன் பயிற்சிகளில் செய்தது போல வலது பக்கமும் இடது பக்கமும் மாறி மாறி 3 முறை உடலை திருப்பவும். கைகளையும் கூடவே திருப்பவும்.
நிலை 6. கடந்த நிலையில் செய்தது போலவே கால்களை மாற்றி இடது கால் பெருவிரல் மற்றும் அடுத்த விரலால் வலது குதிகால் பகுதியை பிடித்துக் கொள்ளவும். முன் பயிற்சியில் செய்தது போலவே வலது பக்கமும் இடது பக்கமும் 3 முறை உடலை மாறி மாறி திருப்பவும். கைகளையும் கூடவே திருப்பவும்.
நிலை 7. கைகளை மடக்கி எல்லா விரல்களையும் நீட்டியபடியும் நடுவிரல்கள் இரண்டும் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொண்டிருக்குமாறு முகத்துக்கு கீழே வைத்துக் கொள்ளவும். தலையையும் கைகளையும் சற்று தரையை விட்டு தூக்கிக் கொள்ளவும். உடலின் பளு முழுவதும் வயிற்றில் இருக்கும்படியாக நெஞ்சை தூக்கிக் கொண்டு உடலை வலதுபுறமாக திருப்பவும். கைகளையும் முகத்தோடு வலதுபுற பக்கவாட்டில் கொண்டு செல்ல வேண்டும். வலது பக்கம் உடலை திருப்பும்போது வலது பக்கத்து காலின் கெண்டை கால் வலது பக்கத்து தொடைக்கு மேலாக படியும்படி காலை மடக்கிக் கொள்ளவும். உடலை நேராக கொண்டு வந்து பின் இடது பக்கமாக திருப்ப வேண்டும். கண் பார்வை இணைந்த கை விரல்களின் மீது செல்லட்டும். கைகள் இடது பக்கம் முகத்துடன் பக்கவாட்டில் செல்ல வேண்டும். அப்போது இடது காலை மடக்க வேண்டும்.
இந்த நிலையில் வலது காலானது நீட்டிய நிலையில் இருக்க வேண்டும். இந்த அசைவு முதலை நடப்பது போல இருக்கும். 5 முறை இதுபோல மாற்றி மாற்றி செய்யவும். எந்த பக்கம் திரும்புகிறீர்களோ அந்த பக்கத்து கால் மடங்கி இருக்க வேண்டும். முழங்கால்கள் பிரியக்கூடாது.
நிலை 7 செய்த பின் முகம் வலது புறம் திரும்பிய நிலையில் இடது கன்னம் தரையில் அழுந்த படியும்படி படுத்துக் கொள்ளவும். வலது உள்ளங்கையை தரையில் கவிழ்ந்த வண்ணம் தலைக்கு நேராகவும் வலது முழங்காலை மடக்கி வைத்துக் கொள்ளவும். இடது காலை தளர்த்திய நிலையில் நீட்டிக்கொண்டு இடது உள்ளங்கையை மேல்புறம் நோக்கி விரித்தவாறும் உடலை ஒட்டியும் தரையில் வைத்துக் கொள்ளவும். கண்களை மூடிக்கொண்டு இந்நிலையில் சிறிது ஓய்வு எடுக்கவும்.
மகராசனத்தினால் ஏற்படும் நன்மைகள்.
சுரப்பிகளின் பணிகள் ஒழுங்குபடுத்தப்படுகின்றன.
உடல் முழுவதும் இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம், உயிரோட்டம் சீரடைகின்றன.
சர்க்கரை வியாதி, கீழ்வாதம், நரம்பு வலி, இரத்த அழுத்தம், இடுப்பு வலி, முதுகு வலி, கழுத்து வலி முதலியன குணமாகின்றன.
ஊளைச்சதை குறையும், உடல் உறுதிப்படும், தொப்பை குறையும்.
முதுகெலும்பு கீழிருந்து படிப்படியாக முறுக்குவது போல அசைக்கப்படுவதால் முதுகெலும்பும் தண்டுவட பகுதிகளும் வலுவடைகின்றன. உடல் இளமையாக இருக்க இது உதவுகிறது.
முதுகெலும்பிலிருந்து உடல் முழுவதும் செல்லும் நரம்பு மண்டலம் வலுப்பெற்று சீராகிறது.
கால்களும் வயிற்று பகுதியும் பலம் பெறுகின்றன.
பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் சீராகும். நாளமில்லா சுரப்பிகள் அனைத்தும் சீரடைவதால் கருப்பை கோளாறுகள் நீங்கும்.
மகப்பேறு எளிதாகும்.
மலட்டுத்தன்மை ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி நீங்க இது உதவும்.
உடல் சோர்வு நீங்கி உடலில் புத்துணர்ச்சியும் சுறுசுறுப்பும் நாள் முழுவதும் நிலைத்திருக்கும்.
ஆனால் கருவுற்ற பெண்கள் மகராசனத்தின் இரண்டாம் பகுதி பயிற்சிகளை செய்தல் கூடாது.